தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். ஒரு சிலர் கேட்டிருக்கா அப்படிங்க, விநாயகர் சிலையை திருடி போட்டு எடுத்து வந்து வச்சு நம்ம பூஜை பண்ணணுங்களா, அப்போ தான் அந்த இடத்துக்கு ஒரு சக்தி கிடைக்குமா, விநாயகருடைய அருள் கிடைக்குமான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அது வந்து முற்றிலும் தவறுங்க. அந்த மாதிரி காரியங்கள் பண்ண வேண்டாங்க. அது ஒரு நம்ம கோயில் கட்டுறோங்க, கோயிலில் நமக்கு இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்ம கோயில் கட்டுறோங்க. நமக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் கூட இறைவா அப்படின்னு வேண்டி போட்டு தான் நம்ம வந்து இறைவனை வந்து வைக்கிறோங்க. அப்புறம் ஆரம்பிக்கும் போது தவறான ஒரு எண்ணங்களை ஆரம்பித்தோம்னா அது முழுக்கவும் அப்படி தாங்க இருக்கும். அதாவது இப்போ எத்தனை பேர் இப்போ குலதெய்வ வழிபடி முறைப்படி கட்டுறீங்களா, இல்லை உங்கள் பங்காளிகள் முறைப்படி எடுத்து கட்டுறீங்களா, இல்லை அந்த ஊருன்னா அந்த ஊரில் எத்தனை விளக்கில் வந்து எத்தனை குடும்பங்களை விளக்கேற்றுறாங்களோ அத்தனை விளக்குங்கள் குவியல் போல் குவிச்சு அது எந்த உயரத்துக்கு வருதோ அந்த உயர அளவுக்கு தான் சிலைகளை பிரதிஷ்டை செய்யணுங்க. சிலைகளை பிரதிஷ்டை செய்து ஆகம விதிப்படி பூஜை புனஸ்காரங்களை செய்து சாந்தி நித்தியம் பெறணுங்க. அதாவது தினமும் பூஜை பண்ணால் அந்த சிலைகளுக்கு சாந்தி நித்தியம் வந்து கிடைக்குங்க. அதாவது அந்த சிலைகளுக்கு ஒரு அருள் கிடைக்கும், சக்தி எனர்ஜி கிடைக்கும். ஸோ அப்போ தான் அந்த இடத்துல பூஜை புனஸ்காரங்கள்னால அந்த சிலைகளை வந்து நமக்கு வேண்டக்கூடிய ஒரு வேண்டுதலை நிறைவேற்றும் தன்மைகளாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. இப்படி தான் சிலைகளை பிரதிஷ்டை செய்யணுமா ஒழிய திருடி போட்டு வந்து வச்சு பண்ணக்கூடாதுங்க. புரியுதுங்களா? இது முற்றிலும் தவறானது. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.